meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். CID-யின் முன்னாள் பணிப்பாளர் டிஐஜி அதிரடியாக கைது. ராஜபக்சர்களுடைய நிழல் திட்டம் அம்பலமான சங்கதி. குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்குள்ள ஒரு சூறாவளி, ஒரு பூகம்பம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜபக்சர்களுக்கு விசுவாசமாக செயற்பட்ட CID-யுடைய முன்னைய நாள் பணிப்பாளர் டபிள்யூ திலகரத்ன அவங்களை வந்து CID-யினரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் நேற்றைய தினம் பதிவானது. முன்னைய நாள் பணிப்பாளராக இருந்தவர், CID-யினுடைய பணிப்பாளராக இருந்தவரை CID-யினர் எதுக்கு கைது செஞ்சாங்க, இவருக்கு எதிரான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்ததோட அவசரமாக வந்து இவரை வந்து CID-யுடைய பணிப்பாளராக நியமிச்சாங்க. இவர் செய்த முதலாவது பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, CID-யில வந்து விசுவாசமாக நியாயமாக சேவையாற்றிய எழுநூத்தி நான்கு அதிகாரிகளுக்கு எதிராக நீதிமன்றத்தினுடைய அனுமதியுமின்றி தன்னிச்சையாக எந்த விசாரணையும் இல்லாம அவசர அவசரமாக வெளிநாட்டு பயணத்தடையை விதித்தார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுல தான் நேற்றைய தினம் டபிள்யூ திலகரத்ன அவங்க கைது செய்யப்பட்டாங்க. வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்படணும் அப்படியாக இருந்தா விசாரணை நடத்தப்படணும், நீதிமன்றத்துக்கு அறிவிக்கணும், கைது நடக்கணும், நீதிமன்றத்துல சந்தேக நபரை ப்ரொடியூஸ் பண்ணணும். இந்த பொறுமைகளை மேற்கொண்டுதான் நீதிமன்றத்தினூடாக ஒரு பயணத்தடை உருவாக்கப்படணும். ஆனா தன்னிச்சையாக கோட்டாபய ராஜபக்ஷ என்ற ஒரு தனி நபருக்காகத்தான் இந்த ஒரு விஷயத்தை இவர் செய்திருக்கிறார் என்ற சந்தேகம் எழுந்ததுனால இவரை இப்போது CID-யினர் கைது செஞ்சாங்க. எதற்காக இந்த பயணத்தடை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லாட்சி காலத்துல வந்து ராஜபக்சர்களுக்கு எதிரான பல்வேறு வழக்கு விசாரணைகள் அல்லது ராஜபக்சர்களுக்கு வேண்டப்பட்டவங்களுடைய வழக்கு விசாரணைகளை இந்த அதிகாரிகள் தான் முன்னின்று செய்தாங்க, விசாரணை நடத்தினாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகத்தான் நாட்டை விட்டு யாரும் பாஞ்சிடக்கூடாது, கச்சிதமாக உள்ள வச்சு சம்பவத்தை செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு பழிவாங்கலுக்காகத்தான் இந்த ஒரு விஷயம் நடந்ததாக இப்போது சொல்லப்படுது. இதுல அதிகம் பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தற்போதைய CID-யினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற ஷானி அபேசேகர அவங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஷானி அபேசேகர அவங்களை எப்படி இவங்க பழி தீர்த்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதி ஆன உடனே அவர் முதலாவது செய்த வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏஎஸ்பியாக இருந்த ஷானி அபேசேகரைய உடனடியாக டிரான்ஸ்பர் அடிச்சு வந்து காலி மாவட்டத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற டிஐஜியினுடைய ஆபீஸ்ல வந்து ஒரு பிஏயாக ஒரு டீ போயாக அனுப்பி வச்சாரு. ஷானி அபேசேகரையோட விட்டாங்களா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, இவரை கைது செய்து சிறையில வச்சு பணியையும் புடுங்கி எடுத்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வர்த்தகர் ஷியாம் அவர்களுடைய படுகொலையோட நேரடியான சம்பந்தத்தை வச்சிருந்தவர் டிஐஜி வாஸ் குணவர்தன. இவரை விசாரிச்சதுல போலியான குற்றச்சாட்டுக்களை இவர் மீது வச்சுத்தான் இவரை வந்து சிறைக்கு அனுப்பி வச்சாங்க. ஷானி அபேசேகருக்கு எதிராக இவங்க வச்ச குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமன்றத்துக்கு பொய்யான சாட்சிகளை ப்ரொடியூஸ் பண்ணினார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான்.
இறுதியில வந்து ஒரு வருடங்கள் சிறையில இருந்தவர் பிணையில வெளியே வந்தாரு. வழக்குல வந்து ஷானி அபேசேகர குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொன்னது. ஆனா வாஸ் குணவர்தன என்ன ஆனார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஷியாம் வர்த்தகர் ஷியாமுடைய படுகொலையில பிரதான குற்றவாளியாக கருதப்பட்ட அவரும் அவருடைய மகனும் நான்கு போலீசாரும் மரண தண்ட கைதியாக இப்ப சிறையில இருக்கிறாங்க. மேன்முறையீடு செஞ்சாங்க, அதுவும் தள்ளுபடி செய்யப்பட்டாச்சு. மேலும் மரண தண்ட கைதியாக இப்போது சிறையில அவர் இருக்கிறாரு. உண்மையான குற்றவாளியா விசாரிச்ச அதிகாரிக்கு இடமாற்றம், அதுக்கு மேல கைது செய்து அவரையே குற்றவாளியாக்கி சிறையில போடுற அளவுக்கு தான் கடந்த ஆட்சி காலங்கள்ல நிலைமைகள் இருந்திருக்குது. எதனால ராஜபக்சக்கள் இவ்வளவு தூரம் கோபமடைஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஷானி அபேசேகர் எடுத்த கேஸ் எல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில ராஜபக்சக்களை சுத்தி இருந்த விஷயங்கள் என்பதனால எங்களை விசாரிக்கிறதுக்கு நீ யாரு, பார்த்துக்கொள்வோமே அப்படின்னு சொல்லித்தான் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற விமர்சனங்கள் இப்போது சொல்லப்படுது. இவர் கையில் எடுத்த விசாரணைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சண்டே லீடர் பத்திரிகையுடைய ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்க அவங்களுடைய விசாரணை, அவருடைய படுகொலை சார்ந்த விஷயங்கள், ஊடகவியலாளர் பிரதீப் எக்னலிகுடையனுடைய கடத்தலும் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் குறித்த விசாரணை, பதினோரு இளைஞர்கள் காணாமலாக்கப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்த விசாரணை, அதுல மிகப்பெரிய கடற்படை தளபதி எல்லாம் சிக்கி கொண்டாங்க, அதெல்லாம் கண்டறிஞ்சது ஷானி அபேசேகர. வசீம் தாஜுதீனுடைய படுகொலை விபத்தா கொலையா அப்படின்னு ஒரு விஷயத்த துல்லியமாக பரிசீலனை செய்து விசாரணை செய்து அது கொலைதான் என்பதை கண்டறிஞ்சவங்க. மிக் விமான கொடுக்கல் வாங்கல், அப்போது வந்து இராணுவத்தினுடைய பாதுகாப்பு செயலராக இருந்தவர் கோட்டாபய ராஜபக்ச, இவங்களோடாகத்தான் அவருடைய மாமா வழியில வந்து இந்த ஒரு விஷயம் வந்து வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் நடந்ததுல பாரிய ஊழல் நடந்த விஷயத்தை கண்டறிஞ்சாங்க. ஊடகவியலாளர் கீர்த்தி நேயர் மற்றும் உபாலி தென்னக்கோன் ஆகியோரை கடத்தி சித்திரவதை செய்த கேஸை விசாரணைக்குட்படுத்தியதும் ஷானி அபேசேகர. இப்படி பல்வேறு விஷயங்களை செஞ்சதுனால இவை அனைத்தும் தங்களை சுத்தி முடிச்சு போடப்படுவதை பார்த்த ராஜபக்சர்கள் வந்து ஆத்திரமடைஞ்சு கோட்டாபய ராஜபக்ச அவங்க வந்து ஜனாதிபதி ஆகி அமைச்சரவையை கூட தெரிவு செய்யாம அமைச்சர்களுக்கான நியமனங்கள் கொடுக்காம அரசாங்கத்தை உருவாக்க முதலே அவர் செஞ்ச முதலாவது வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவசர அவசரமாக CID யினுடைய பணிப்பாளராக டபிள்யூ திலகரத்ன அவங்களை நியமிச்சாரு. அவர் உடனடியாக செஞ்ச ஒரு வேலை என்ன, இந்த ஒரு வழக்குகளை கையில் எடுத்தவங்களை எப்படியாவது வெளியில போட்டலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை செஞ்சதுதான். இதுக்கு அடுத்தது அதிகம் பாதிக்கப்பட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிசாந்த சில்வா. சாணி அபேசேகருக்கு பக்கபலமாக இருந்து அனைத்து விடயங்களையும் கச்சிதமான விசாரணைகளை முன்னெடுத்தவர் என்று சொல்லப்படுது. இவர் ஒரு கட்டத்துல யோசிக்கிறார் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாணி அபேசேகர அவங்களுக்கு டான்சர் அடிச்சுட்டாங்க, அடுத்தது வந்து பலிக்கடவாக ஆக போறது நாம தான் அப்படின்றதுனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் திகதி வந்து யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் உடனடியாக தனது குடும்பத்தோட சுவிட்சர்லாந்துக்கு பயணமானாரு. இப்போதுதான் வந்து டபிள்யூ திலகரத்ன என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு மேல இதோட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஓடிடலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த கருத்துல கொண்டுதான் உடனடியாக இதை தடுக்கும் முகமாக ஒரே நாள்ல எழுநூத்தி நான்கு அதிகாரிகளுக்கு வந்து பயண தடையை இவர் நியமிக்கிறாரு. இதை ஏன் செய்தாரு, யாருக்காக செய்தாரு, ஒரு அதிகாரிகளால் இதை செய்ய முடியாது என்று தெரிந்தும் என்ன அடிப்படையில் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாரு? ஒரே நாள் எழுநூத்தி நான்கு அதிகாரிகளுக்கு வெளிநாட்டு பயண தடையை விதிக்கிறதுக்கான தேவை இவருக்கு என்ன இருந்தது என்ற கேள்வி இப்போது எழ ஆரம்பிச்சது. என்னதான் இருந்தாலும் இவருக்கு மேல ஏதோ ஒரு பலமிக்க ஒரு சக்தி இந்த ஒரு விஷயத்துல காய் நகர்த்திருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இப்போது விமர்சனமாக முன்வைக்கப்படுது. நீதிமன்றத்தினூடாக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை தன்னிச்சையாக இப்படி செய்வதற்கான துணிகரம் எங்கிருந்து பிறந்தது அப்படின்ற கேள்வி நியாயமானதுதான். நிசாந்த சில்வா எப்போது விழிச்சு கொண்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மைத்திரிபால சிறிசேன அடிச்சார் இல்லையா பெல்டி, மஹிந்த ராஜபக்சேயை கூப்பிட்டு பின் கதவால வந்து பிரதமர் பதவியை கொடுத்தாங்க இல்லையா, அந்த குழப்பத்துல வந்து இதுக்குள்ள ராஜபக்சக்கள் என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக நிஷாந்த சில்வாக்கு ஒரு டான்சர் அடிச்சு வெளியே போட்டாங்க. வேறொரு பிரதேசத்துக்கு டான்சர் அடிச்சு அனுப்பி வச்சாங்க. உடனடியாக சட்டத்தரணிகள், புத்திஜீவிகள் என்று யார் யாரோ ஆர்ப்பாட்டம் செஞ்சு ஆர்ப்பரிச்சதுல அந்த டான்சர் கேன்சல் ஆகி மேலும் அதுக்குள்ளேயே பணியாற்ற ஆரம்பிச்சாரு. இதுக்கு பிறகு என்ன, இதுக்கு மேல இங்க இருந்தா சிக்கலாகும் என்பதனால தனது வெளிநாட்டு பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளலாம் அல்லது வேற ஏதாவது நாட்டுக்கு தப்பி போகலாம் என்ற ஒரு விஷயத்துக்காக வேண்டி அரசியல் தஞ்சம் புகுவதற்கான ஏற்பாடுகளை கச்சிதமாக நிசாந்த சில்வா செஞ்சிட்டாரு. சரியாக கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்ததோட நாட்டை விட்டே பயணமானாரு. நல்லாட்சின்ற ஒரு ஆட்சியை நிரூபியது வந்து ராஜபக்சர்களுடைய குற்றங்களை கண்டு அவங்களை வந்து சிறைக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு கோஷத்தோட தான் மைத்திரிபால சிறிசேன ஆட்சிக்கு வந்தாரு. அவரே தாக்கு பிடிக்க முடியாம ராஜபக்சர்களை எதிர்க்க முடியாம சரணடைந்து மண்டியிட்டு மஹிந்த ராஜபக்ஷ அவங்களுக்கு வந்து பிரதமர் பதவியை கொடுத்துட்டாரு. இறுதியில பலிக்கடவானது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருக்காக இந்த வழக்கெல்லாம் விசாரிக்கணும் என்று துரித கதியில செயற்பட்டாங்களோ அந்த அதிகாரிகள் பலிக்கடவான சம்பவம் நடந்து முடிஞ்சு. CID யினுடைய முன்னாள் பணிப்பாளராக இருந்த இந்த அதிகாரி வந்து அதே CID பிரிவினரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் வந்து காலம் பதில் சொல்லும் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கு. அதிகாரத்திலிருந்து மிரட்டல் விட்டவரை இப்போது வந்து கைது செய்து இப்போது நீதிமன்றத்துல முன்னிலையாக்குன்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கு. இவர் வந்து CID யினுடைய பணிப்பாளராக நியமிக்கப்பட்டதற்கு முன்னால மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய பாதுகாப்பு பிரிவுல செயலாற்றியவர் அப்படின்னு சொல்லப்படுது. அவரை தூக்கித்தான் இந்த பணியில அமர்த்தி வச்சாங்க. எங்களுக்கு தேவையானதை செஞ்சு முடியுங்க. அவரும் அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு முடிச்சாரு. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், மீண்டும் தர்மமே வெல்லும் என்பது போல இப்போது வந்து காலம் இவங்களுக்கு பதில் சொல்லிருக்கு. பொறுத்து பார்க்கலாம் இந்த வழக்குல என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. நேற்றைய தினமே டபிள்யூ திலகரத்னா அவங்கள வந்து நீதிமன்றத்துல ப்ரொடியூஸ் பண்ணினாங்க. பிணையில வீடு போனாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதனுடைய வழக்குகள் எதிர்வரும் காலங்கள்ல எப்படி நடந்து முடிய போகுது அப்படின்னு ஒரு விஷயம் பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிக்காக சோரம் போவதும் அவர்களுக்காக ஆட்டம் போடுவதும் நிச்சயமாக ஆபத்தான ஒரு விஷயம் என்பதை இது படம் பிடிச்சு காட்டுது. இது ஒரு நல்லதொரு முன்மாதிரியாக அரசு அதிகாரிகளுக்கு இருக்கட்டும் என்று கூறுவதோட மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.